உள்ள கடக ராசி அன்பர்களே வணக்கம். கும்ப ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் போது மாசி மாதம் உண்டாகிறது. கும்ப ராசியில் சூரியன் சனி புதன் சேர்க்கை அமைகிறது. சூரியன் சனி சேர்க்கை என்பதால் தனாதிபதியான சூரியன் அஷ்டமாதிபதியான சனியோடு சேர்ந்திருக்கும் நேரம் கடுமையான நேரம். செய்யும் முயற்சிகளில் வெற்றி கிடைப்பது அரிது. மன பயம், போராட்டம், பண கவலை, மனக்கவலை அதிகரிக்கும். எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்வது நல்லது. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கும் சூழ்நிலை உருவாகும். தொழிலில் பணியாளர்களால் தொல்லை உண்டு. சூரியன் மற்றும் சனி பகவானுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். சூரியனுக்காக சிவன் கோயிலுக்கு சென்று சூரிய பகவானையும் சிவபெருமானையும் வணங்குங்கள். சனிக்காக ஆஞ்சநேயரையும் கால பைரவரையும் விநாயகரையும் வணங்குங்கள். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கலாம். ஆக அடுத்து மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் மாசி 9ஆம் தேதி வக்கர நிவர்த்தியாகிறார். உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் செவ்வாய். அவர் பலம் பெறும் இந்த நேரத்தில் எல்லா வழிகளிலும் நன்மை கிடைக்கும். பணம் நிறைய பை நிறைய சேரும். நீண்ட நாட்களாக நடைபெறாத காரியங்கள் இப்பொழுது துரிதமாகும். நடைபெறும் இடம் பூமி வாங்கும் யோகம் உண்டு. தொழிலில் எதிர்பார்த்தபடியே லாபம் கிடைக்கும். சகோதரர்கள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வர். தொழிலில் பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு திருப்தி தரும். அடுத்து மீன ராசியில் புதன் மார்ச் மாசி மாதம் 14ஆம் தேதி மீன ராசியில் புதன் நீச்சமடைகிறார். உங்கள் இடத்துக்கு விரய ஸ்தானாதிபதி நீச்சம் பெறுவது நன்மை. விரயத்திற்கு ஏற்ப வரவுகள் வரும், கவலைப்பட வேண்டாம். மனக்கசப்புகள் மாறும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட இடத்திற்கு மாறுதல் கிடைக்கும், ஒன்றும் கவலை வேண்டாம். எதிர்பார்த்த இடங்களில் உதவிகள் உண்டாகலாம். ஆனால் பிறரை நம்பி செயல்படுவதில் கவனம் தேவை. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் உண்டு. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளின் ஆதரவு தங்களுக்கு கிடைக்கலாம். அடுத்து குரு சுக்கிர பரிவர்த்தனை. கடக ராசியினருக்கு லாபஸ்தானம் 11ஆம் இடத்திற்கும் 4ஆம் இடத்திற்கும் உரியவர் சுக்கிர பகவான். அதை போன்று கடக ராசியினருக்கு அவர்களுக்கு 6ஆம் 4ஆம் இடத்திற்கும் சுகஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்துக்கும் உரியவர் சுக்கிரன். ராசிக்கு 6, 9 பாக்கியஸ்தானத்துக்கு உரியவர் குரு பகவான். இருவரும் பரிவர்த்தனை யோகம் பெறும்போது திடீர் தன வரவு வந்து தங்களை திகைப்படைய செய்யும். பிரபலங்களின் நட்பால் பெருமை சேரும். அரசியலில் நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். இதுவரை அரசியலில் நல்ல பொறுப்புகள் இல்லையே, கஷ்டப்பட்டு உழைத்தோமே, எந்த பலனும் இல்லையே என்பவர்களுக்காக நல்ல பதவிகள் வந்து சேரும். இப்பொழுது அதை பெரும் வாய்ப்பு உண்டு. ஓரளவு மனம் மகிழ்வீர்கள். ஆக கடக ராசியினருக்கு ஓரளவு நன்மைதான். ஏறத்தாழ 60% நன்மைகள் நடைபெறும். அடுத்து மார்ச் 29ஆம் தேதி அஷ்டமத்து சனி விலகுகிறார். நன்மைகள் அதிகரிக்கும். ஏற்கனவே குரு சாதகம், ராகு கேது சாதகம், இவற்றை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேற பாருங்கள். கோயிலுக்கு சென்றால் ஸ்ரீ பழனி அம்மனையும் புவனேஸ்வரி அம்மனையும் வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.